வணக்கம். எப்பவாவது உங்க கம்பெனி HR கிட்ட ஒரு சீக்ரெட்ட சொல்லிருக்கீங்களா? ஒருவேளை உங்க ஹெல்த் பத்தியோ இல்லனா கூட வேலை செய்யற ஒருத்தர் கூட இருக்கிற பிரச்சனைய பத்தியோ சொல்லியிருக்கலாம். அப்படி சொல்லும்போது அந்த தகவல் எவ்ளோ சேஃபா இருக்கும்னு நீங்க யோசிச்சிருக்கீங்களா? இன்னைக்கு கம்பெனிகளோட ஒரு முக்கியமான அங்கமா இருக்கிற HR டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற அந்த ரகசிய காப்பாளர்கள் பத்தி தான் நம்ம விரிவா பார்க்க போறோம். வாங்க, அவங்களோட அந்த எத்திக்கல் உலகத்துக்குள்ள ஒரு பயணம் போலாம். நம்பிக்கை. ஆமாங்க, இதுதான் HR டிபார்ட்மெண்டோட உண்மையான கரன்சி. எம்ப்ளாயீஸ்க்கும் ஹெச்ஆர்க்கும் நடுல இந்த நம்பிக்கைங்கிற பாலம் ஸ்ட்ராங்கா இல்லனா அந்த கம்பெனியோட அடித்தளமே ஆட்டம் கண்டுடும். ஆனா இந்த நம்பிக்கை எப்படி உருவாக்கப்படுது? அவங்க எப்படி இதை சம்பாதிக்கிறாங்க? ஆனா உங்க பர்சனல் மெடிக்கல் தகவல், உங்க சம்பள விவரம், இல்ல நீங்க ரொம்ப நம்பிக்கையா சொல்ற ஒரு புகார், இந்த மாதிரி சென்சிட்டிவான விஷயங்கள்லாம் வரும்போது நம்பிக்கை அப்படிங்கிற வார்த்தைக்கு உண்மையான அர்த்தம் என்ன? அந்த தகவல்கள் எல்லாம் எப்படி கையாளப்படுது? வாங்க, இந்த கேள்விகளுக்கான பதில்களை தான் நாம இப்போ தேட போறோம். சரி, அப்போ HR டிபார்ட்மெண்ட் இந்த நம்பிக்கை எப்படி சம்பாதிக்கிறாங்க? இதுக்கு ரெண்டே ரெண்டு முக்கியமான தூண்கள் இருக்கு. அந்த நேர்மையோட தூண்கள் என்னென்னன்னு இப்ப விரிவா பார்க்கலாம். இந்த ஸ்லைட்ல இருக்கிற விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எத்திக்ஸ்க்கும் கான்ஃபிடென்ஷியாலிட்டிக்கும் என்ன வித்தியாசம்? ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா, எத்திக்ஸ்ங்கிறது ஒரு மாரல் காம்பஸ் மாதிரி. அதாவது எது சரி, எது தப்பு, எப்படி நேர்மையா நடக்கணும்னு காட்டுற ஒரு பெரிய விஷயம். ஆனா கான்ஃபிடென்ஷியாலிட்டிங்கிறது ஒரு குறிப்பிட்ட ஆக்ஷன். உதாரணத்துக்கு, ஒரு எம்ப்ளாயியோட மெடிக்கல் விஷயத்தை வெளியே யார்கிட்டயும் சொல்லாம பாத்துக்கிறது. இன்னும் சொல்லப்போனா, எத்திக்ஸ் ஒரு மேப்னா கான்ஃபிடென்ஷியாலிட்டி அந்த மேப்ல இருக்கிற ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான பாதுகாப்பான ரூட். அடுத்து ஹெச்ஆரோட அந்த பாதுகாக்கப்பட்ட ஃபைல்குள்ள என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். சட்டப்படி எதெல்லாம் அவங்க ரகசியமா வச்சிருக்கணும். இந்த பாதுகாக்கப்பட்ட ஃபைல்ல வெறும் சம்பள நம்பர் மட்டும்தான் இருக்குமா, இல்ல அதை விட ரொம்ப பர்சனலான ஆழமான விஷயங்களும் இருக்குமா? வாங்க, அந்த பாக்ஸ ஓபன் பண்ணி பாப்போம். இங்க பாருங்க, என்னென்ன விஷயங்கள்னு. உங்க பேரு, ஆதார் நம்பர் மாதிரி பர்சனல் டீடைல்ஸ்ல இருந்து உங்க ஹெல்த் ரெக்கார்ட்ஸ், உங்க சம்பளம், பெர்ஃபார்மன்ஸ் ரிவ்யூ, உங்க மேல எடுத்த டிசிப்ளினரி ஆக்ஷன், ஏன் கம்பெனி அடுத்த மாசம் ஆட்குறைப்பு பண்ண போகுதுங்கிற மாதிரி பெரிய பெரிய முடிவுகள் கூட ஹெச்ஆரோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு. இது எவ்ளோ பெரிய பொறுப்புன்னு இப்ப உங்களுக்கு புரியுதா? இதுவரைக்கும் நாம பார்த்தது எல்லாம் ரூல் புக்ல தெளிவா எழுதி வச்ச ரூல்ஸ். ஆனா நிஜ வாழ்க்கை எப்போதுமே அப்படி பிளாக் அண்ட் ஒயிட்டா இருக்காது இல்லையா? நிறைய தடவை HR டிபார்ட்மெண்ட் ஒரு மாதிரி கிரே ஏரியால தான் டிராவல் பண்ண வேண்டியிருக்கும். அந்த மாதிரி சிக்கலான தர்ம சங்கடமான நேரங்களை பத்தி இப்ப பார்க்கலாம். இங்க ஒரு சூப்பரான உதாரணம் இருக்கு. அதுதான் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் அப்படிங்கிற ஒரு பிரின்சிபல். ஒரு எம்ப்ளாயிக்கு உடம்பு சரியில்லாததால ஒரு ஸ்பெஷல் சேர் வேணும்னு வச்சுக்கோங்க. HR என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த எம்ப்ளாயிக்கு ஒரு ஸ்பெஷல் சேர் வேணுங்கிற தகவலை மட்டும்தான் மேனேஜர் கிட்ட சொல்லுவாங்க. ஏன்னா அது அவரோட வேலைக்கு அவசியம். ஆனா அவருக்கு என்ன நோய், என்ன மெடிக்கல் கண்டிஷன்னு எந்த ஒரு பர்சனல் டீட்டெயிலையும் ஷேர் பண்ணவே மாட்டாங்க. பாத்தீங்களா? இதுதான் வேலையோட தேவைய பூர்த்தி பண்றதுக்கும் ஒருத்தரோட பிரைவசிய பாதுகாக்கிறதுக்கும் நடுவுல இருக்கிற அந்த சரியான பேலன்ஸ்.
இப்போ ஒரு நிஜமான சூழ்நிலையை யோசிச்சு பாருங்க. ஒரு மேனேஜர் தனக்கு கீழே வேலை செய்யற எம்ப்ளாயி ஏன் மெடிக்கல் லீவ்ல இருக்காருன்னு காரணத்தை சொல்லியே ஆகணும்னு ஹெச்ஆர் எச்சரிக்கிறாரு. இப்ப ஹெச்ஆர் என்ன பண்ணுவாங்க? மேனேஜருக்கு பயந்து சொல்லிடுவாங்களா, இல்ல அந்த எம்ப்ளாயியோட நம்பிக்கையை காப்பாத்துவாங்களா? உண்மையிலே இது ஒரு பெரிய தர்ம சங்கடம் தான். இந்த மாதிரி கஷ்டமான சமயங்கள்ல ஹெச்ஆர் ப்ரொஃபஷனல்ஸ் ஒரு பவர்ஃபுல்லான டெக்னிக் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு பேரு ஃப்ரண்ட் பேஜ் டெஸ்ட். அவங்க அவங்களே இப்படி ஒரு கேள்வி கேட்டுப்பாங்க: நான் இப்ப எடுக்க போற இந்த முடிவு நாளைக்கு நியூஸ் பேப்பரோட முதல் பக்கத்துல வந்துச்சுன்னா என்னால தலை நிமிர்ந்து நிக்க முடியுமா? என் முடிவு சரின்னு தைரியமா சொல்ல முடியுமா? இந்த ஒரு கேள்வி போதும் சரியான வழிய காட்டிடும். நம்பிக்கைய வளர்க்கறது ஹெச்ஆரோட வேலை மட்டும் இல்ல, அது ஒரு கம்பெனியோட ஒட்டுமொத்த கல்ச்சரையே காட்டுது. அப்படி ஒரு பாதுகாப்பான நம்பிக்கையான சூழலை உருவாக்குறது எப்படி எல்லாருடைய பொறுப்புன்னு பார்க்கலாம். ரகசியத்தை காப்பாத்துறதுல நடக்கிற ஒரே ஒரு சின்ன தப்பு கூட ஒரு பெரிய செயின் ரியாக்ஷனையே உண்டு பண்ணிடும். அந்த ஒரு தப்பால கம்பெனிக்கு ஃபைன், கோர்ட் கேஸ்னு சட்டச்சிக்கல்கள் வரும், பல கோடி ரூபாய் நஷ்டேடு கொடுக்க வேண்டியிருக்கும், எம்ப்ளாயீஸ் மொத்தமா நம்பிக்கையை இழந்துடுவாங்க. கடைசியா பல வருஷமா கஷ்டப்பட்டு உருவாக்குன கம்பெனியோட பேரும் புகழும் ஒரே நாள்ல டேமேஜ் ஆகிடும். பாத்தீங்களா, சின்ன தப்பு எவ்ளோ பெரிய விளைவுகளை ஏற்படுத்துதுன்னு? அப்போ இந்த மாதிரி ஒரு நம்பிக்கையான கல்ச்சரை எப்படி உருவாக்குறது? தெளிவான பாலிசி, எல்லாருக்கும் ட்ரைனிங், டேட்டாவை பத்திரமா வச்சுக்க செக்யூர் சிஸ்டம்ஸ், ஹெச்ஆர் லீடர்ஸ் எல்லாருக்கும் ஒரு ரோல் மாடலா நடந்துக்கிறது, அப்புறம் எம்ப்ளாயீஸ் பயப்படாம புகார் கொடுக்கறதுக்கு ஒரு சேஃபான வழி. இந்த நாலும் தான் அந்த நம்பிக்கை கோட்டையோட நாலு பெரிய தூண்கள். சரி, இப்ப கொஞ்சம் ஃபியூச்சருக்கு போலாம். டெக்னாலஜி வளர வளர நம்ம வேலை செய்யற இடத்துலயும் புதுசு புதுசா நிறைய எத்திக்கல் சேலஞ்சஸ் வருது. அது என்னென்னன்னு பார்க்கலாமாங்க. எதிர்காலத்துல ஹெச்ஆர் சந்திக்க போற சில பெரிய சவால்கள் இதோ. எம்ப்ளாயி டேட்டாவை வச்சு அவங்க அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னு கணிக்கிறது, வேலைக்கு ஆள் எடுக்கிற ஏஐ எந்த பாகுபாடும் இல்லாம நியாயமா இருக்கிறத உறுதி பண்றது, ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல எம்ப்ளாயீஸ கண்காணிக்கிற சாஃப்ட்வேர்ஸ், அப்புறம் நம்மளோட பர்சனல் சோஷியல் மீடியா லைஃபுக்கும் ப்ரொஃபஷனல் லைஃபுக்கும் நடுவுல இருந்த கோடு கொஞ்சம் கொஞ்சமா அழியிறது. இந்த டெக்னாலஜி சுனாமிக்கு ஏத்தா மாதிரி ஹெச்ஆரோட கொள்கைகளும் மாறிக்கிட்டே இருக்கணும். டேட்டாவும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸும் தான் எல்லாமேன்னு ஆகிட்டு வர்ற இந்த உலகத்துல தகவல்களோட கேட் கீப்பர்ஸா இருக்கிற ஹெச்ஆரை யாரு கண்காணிப்பாங்க? இதுதான் இன்னைக்கு நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு மில்லியன் டாலர் கேள்வி. நம்ம ஒர்க் பிளேஸ்ல நேர்மையோட எதிர்காலம் எவ்வளவு முக்கியம்னு இது நமக்கு மறுபடியும் ரொம்ப ஆழமா ஞாபகப்படுத்துது.